ஏங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்கு காலையிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒர்க்கு இருந்தால் நான் கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒர்க் இருந்தால் போகலாம், இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் விசாரிச்சு பார்க்கலாம், நம்மளே பர்சனலாக எங்கேயாச்சும் விசாரிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேங்க. அப்புறம் ஒர்க் இருக்குது கிளம்பிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் டீ வாங்கிட்டு வந்து காட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு வழியாக டீ குடிக்கிறதாங்க. டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சரி வசி போட்டு உரிக்கலாம் அப்படின்னு வசி கழட்டிட்டுங்க. மொத்தம் இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கும்மி இருக்கும். ஒவ்வொரு கும்மியாக போட்டு உரிச்சிட்டு வாங்க அப்படின்னாங்க. நாங்கள் மூணு பேர் ஒரே வண்டியில் வந்திருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே கும்மியில் போட்டு மூணு பேர் ஃபஸ்ட்டு கும்மியில் போட்டு நாங்கள் தான் அங்கே உரித்தோம். நாங்கள் வசி போட்ட கும்மின்னு பார்த்தீங்கன்னா காய் நல்லா இருந்துச்சுங்க. உரிக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் ஒரு கும்மி இருக்குது. அந்த கும்மியில் காய் எப்படிங்கன்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் நாலு பேரோ அஞ்சு பேரோ நம்ம போட்டு உரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக தெரியல இங்கேருந்து பார்த்தா. காய் என்னமோ உரிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு நான் உரிச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் வசி என்னமோ நிற்க மாட்டேங்குதுங்க. இது என்னோடய வசி போடல, வேறு ஒரு வசி தான் போட்டு உரித்தேன். ஆனாலும் அந்த வசி பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டே இருந்துச்சு. இடுப்பு வலி பட்டையை லேப்புச்சுங்க. ஏன்னா வசி கீழே போனால் நம்ம இடுப்பு வலி ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிச்சிடும். வசி வந்து ஜாயின் போடல, பெரிய கம்மி தான் போட்டால் அதுவே கீழே போயிருச்சு. சரி ஓகே என்ன பண்ணுறது, வசி கீழே போனாலும் நம்ம உரிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசிக்கிட்ட காய் ஃபுல்லாக முடிஞ்சுங்க, உரிச்சிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா தூரமாக காய் இருந்துச்சு. அந்த காயில் எடுத்து வசிக்கிட்ட போட்டு மறுபடியும் நம்ம ஒர்க்கை கன்டினியூ பண்ணலான்னு கன்டினியூ பண்ணிட்டேங்க. நீங்களே இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும் என்னோடய வசி ரொம்பவே கீழே போயிருக்கு. என் முட்டி கீழே நிற்கிது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி என்ன காய் உரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மொட்டை காய் தான் உரிக்கணுங்க. எங்கே உரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் சோமந்திரி சுத்தூரில் தான் உரிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வண்டி பக்கம் சொல்லியிருந்தாங்க. நாலு வண்டியாக கரெக்டாக எனக்கு தெரியல, நாலு வண்டி அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஆள், வெறும் நாலு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆள் போய் அந்த காய் உரிச்சங்க இன்றைக்கி. நாங்கள் இப்போ வசி போட்டிருந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிச்சாச்சுங்க. காயை உரிச்சு முடிச்சாலும் பார்த்தீங்கன்னா காய் எண்ணிட்டு காய் மட்டையை போட்டு மூடிட்டு வண்டி தளத்தில் கொஞ்சம் மட்டை இருக்குது, அந்த மட்டையை எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. நம்ம மணியனா கொஞ்சம் லேட்டாக தாங்க வேலைக்கு வந்தார் இன்றைக்கி. அவர் பார்த்தீங்கன்னா இந்த கும்மியில் தான் போட்டிருக்காங்க. இந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் பக்கம் போட்டு உரிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலே போட்டு உரிச்சிட்ருக்காங்க. அவங்க எத்தனை காய் உரிச்சிருக்காங்க, அவங்க எந்த கும்மியில் போட்டிருக்காங்கன்னு தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ரமேஷ் ரெண்டு பேரும் மட்டும் இங்கே வசி போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் வசி போட்டிருக்காரு. இந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேர் வசி போட்டிருக்கோம். அது வசி போட்டு பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் கடுசாக தான் இருந்துச்சுங்க. உரிக்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் உரிச்சோம் இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட உரிச்சு கும்மிக்கு பக்கத்தால் ஒரு கும்மியில் போட்டு ஆள் உரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கும்மி முடிச்சுட்டு அடுத்த கும்மிக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்களும் வசி போட்டிருந்த கும்மி பார்த்தீங்கன்னா முடிஞ்சு இப்போ நாங்கள் அடுத்த கும்மிக்கு கிளம்பிட்டோம். அந்த கும்மியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு அதாவது நூற்றி முப்பது காய் என்னமோ கிடச்சிது அந்த கும்மியிலையும் போய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் உரிச்ச கும்மியை பற்றி காய் எண்ணாமல் போயிட்டோம். அந்த காய் எண்ணி விட்டுட்டு மட்டையை ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். ஆமாங்க, இன்றைக்கி ஒர்க் அவ்வளோதான். இன்றைக்கி எவ்வளோ காய் உரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது காய் தான் நான் உரித்தேன். ஏன்னா இன்றைக்கி வேலையே கம்மி தான். இப்போ ஒரு பத்து பத்தரை கேட்டால் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு படம் போட்டிருந்தாங்க. நானும் என் பையன் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். Thank you.